சாயி இராமாயணம் அத்தியாயம் நாற்பத்தி ஒன்பது. மகானை சோதிக்காதே, மனத்தை அடக்கு. சமர்த்த சாயியின் தரிசனம் சுவாமியின் மனத்தை உருக்கியது. அன்பு விழிகளை கண்ணீரால் நிரப்பியது. பொங்கி வந்த உணர்ச்சி தொண்டையை அடைத்தது. சித்தம் மகிழ்ந்தது. கண்கள் உல்லாசத்தால் மலர்ந்தன. பாபாவின் பாததூளியில் ஸ்நானம் செய்வதற்கு மனம் துடித்தது. அந்த அழகிய திருவுருவத்தை பார்த்த சுவாமியின் இதயமும் கண்களும் நிலை குத்தி நின்றன. மோகத்தால் ஆட்கொள்ளப்பட்டு பாபாவையே பார்த்து கொண்டிருந்தார். குதர்க்கம் மனத்தை விட்டு ஒளிந்தது. தரிசனம் தந்த ஆனந்தத்தால் இதயம் பொங்கி வழிந்தது. பாபாவின் சகுன ரூபம் கண்களில் பதிந்தது. சுவாமி ஆனந்த கடலில் மிதந்தார். கண்களால் மகானுபாவரை பார்த்த சோமதேவ சுவாமி பெருங்களிப்பு அடைந்தார். தம்முள்ளேயே மூழ்கி பரமசாந்தி நிலையை எய்தினார். அவ்விடத்திலேயே வாழ்நாள் முழுவதும் வசிக்கலாம் என்றும் நினைத்தார். தரிசனம் ஒன்றே விகற்பங்களை அகற்றியது. புத்தி அசைவற்று நின்றது. வேற்றுமை உணர்வு விலகியது. ஐக்கிய உணர்வு மேலோங்கியது. வார்த்தைகள் வெளிவர மறுத்ததால் வாய் மௌனம் சாதித்தது. கண்கள் இமைக்க மறந்தன. அகத்திலும் புறத்திலும் பிரபஞ்ச பேருணர்வு நிரம்பி வழிந்தது. விளக்க முடியாத ஓர் அமைதி அவரை விழுங்கியது. ஆரம்பத்தில் கொடியைக் கண்டு அவர் திரும்பிவிட முயன்றார். ஆனால் பிறகோ பிரேமையால் விளைந்த கண்ணீரால் விழிகள் நிரம்பின. அஷ்டபாவம் அவரை ஆட்கொண்டது. பாபாவின் மீதான பிரேமையில் மூழ்கினார். எவ்விடத்தில் உன் மனம் பூரணமாக ஒருமைப்படுகிறதோ அவ்விடமே உன் இடம் என அறிவாயாக. தம் குருவின் இந்த உபதேசம் அவருக்கு ஞாபகத்திற்கு வந்தது. புவா பிரேமையால் தாக்குண்டார். புவா மெல்ல மெல்ல முன்னேற பாபாவின் கோபமும் படிப்படியாக ஓங்கியது. பாபா வசைமாறி பொழிய பொழிய புவாவின் பிரீதி இரட்டித்தது. சமத்த சாயியின் செயல்கள் தாம் என்னே? பாபா எடுத்த நரசிம்ம அவதாரம் தத்ரூபமாகவும் பூரணமாகவும் அமைந்தது. எங்களுடைய டம்பம் எங்களுடனேயே இருக்கட்டும். போம் வெளியே, திரும்பி போம். மறுபடியும் என்னுடைய மசூதியில் கால் வைக்காதீர். ஜாக்கிரதை. மசூதியின் மேல் கொடி பறக்க விடுபவரை எதற்காக தரிசனம் செய்ய வேண்டும்? கொடி பறக்க விடுவது ஞானிக்கு அழகா? ஆகவே ஒரு கணத்தையும் இங்கு வீண் செய்யாதீர் என்று பாபா கர்ஜித்தார். பின்னர் பயமும் ஐயமும் நிரம்பிய மனத்துடன் சுவாமி சபா மண்டபத்துள் நுழைந்தார். தூரத்திலிருந்து சாயியின் உருவத்தை பார்த்த சுவாமியால் அங்கு நிம்மதியாக உட்கார முடியவில்லை.
புவாவின் எண்ணங்களின் எதிரொலி அவர் தம் காதுகளில் சொல்லுக்கு சொல் துல்லியமாக மோதி அவரை வெட்கப்படச் செய்தது. உட்கார்ந்திருந்த இடத்திலேயே அவர் நினைத்தார், மகராஜ் எங்கு நடப்பதையும் அறியும் சக்தி பெற்றவர். ஓ, என்னுடைய சிற்றளவு எங்கே? மகராஜின் பிரபஞ்ச பேரறிவு எங்கே? இவருடைய இதய தூய்மைதான் என்னே? என்னுடைய பழைய கற்பனை எவ்வளவு விபரீதமானது! சாயி சிலரை தழுவிக்கொள்கிறார், சிலரை கையால் தொடுகிறார், சிலருக்கு ஆறுதல் அளிக்கிறார். மேலும் பலரின் மீது தம் கடைக்கண் பார்வையால் கருணை பொழிகிறார். சிலரை பார்த்து புன்னகை பூக்கிறார், துக்கப்படுபவர்களை சாந்தப்படுத்துகிறார், சிலருக்கு உதி பிரசாதம் அளிக்கிறார். இவ்வாறாக சகலமான மக்களையும் திருப்தி செய்கிறார். உண்மை நிலை இவ்வாறு இருக்கும் போது அவர் என்னிடம் காட்டிய கோபம் என்னுடைய ஆரம்ப நடத்தையால் தான் என்பது தெளிவு. இது கோபம் அன்று, எனக்கு புகட்டப்பட்ட ஒரு போதனை. கடைசியில் என்னை மகிழ்ச்சிக்கு உள்ளாக்கும். ஆக பின்னர் அவ்வாறே நிகழ்ந்தது. சுவாமி பாபாவின் பாதங்களில் மகிழ்ந்து மூழ்கிவிட்டார். சாயியின் கிருபையால் தூயவராக ஆக்கப்பட்டார். பாபாவின் சேவடிகளில் நிரந்தரமாக தங்கிவிட்டார். சாயி பக்தியின் பிரபாவமும் வீரியமும் பொறாமையையும் தீய இயல்புகளையும் விரட்டியடிக்கட்டும். சாந்தியையும் செல்வ செழிப்பையும் தைரியத்தையும் ஓங்கி வளர செய்யட்டும். சாயி பக்தர்களுக்கு செய்வதற்கு உரிய செயல்களை செய்ய மனநிறைவு அளிக்கட்டும். பிரபஞ்சம் கந்தர்வர்களாலும் யக்ஷர்களாலும் தேவர்களாலும் அரக்கர்களாலும் மனிதர்களாலும் நகரும் நகரா பொருள்களாலும் நிரம்பி இருக்கிறது. பிரபஞ்சத்தையே ஆடையாக அணிந்த முழுமுதற் பொருள் எங்கும் நிரம்பி இருப்பினும் அது ஓர் உருவத்தை ஏற்றுக்கொள்ளாமல் அருவ நிலையிலேயே நிலைத்து நின்றுவிட்டால் உருவமுள்ள மனித இனமாகிய நமக்கு உபகாரம் ஏதுமில்லை. தாத்பரியம் என்னவென்றால், மனித உருவேற்காமல் சாயி விட்டு விட்டிருந்தால் உலக மக்களுக்கு நல்வழி காட்டுவதும் துஷ்டர்களையும் கெடுமதியாளர்களையும் தண்டித்து சீர்திருத்துவதும் பக்தர்களுக்கு அனுக்கிரகம் செய்வதும் எப்படி? இந்த அத்தியாயம் கிட்டத்தட்ட முடிவுக்கு வரும் சமயத்தில் சாயி நல்லுபதேசம் செய்த விருத்தாங்கம் ஒன்று என்னுடைய ஞாபகத்திற்கு வருகிறது. உபதேசத்தை ஏற்றுக்கொள்பவர்கள் பயனடைவர். விருத்தாந்தம் மிகச் சிறியது. ஆயினும் இதை கருத்தில் கொள்பவர்களுக்கு மங்களம் விளையும். ஆகவே சித்தத்தை சிறிது நேரம் என்னிடம் செலுத்துமாறு கதை கேட்பவர்களை வேண்டுகிறேன். ஒரு சமயம் பழுத்த பக்தரான மகால் சாபதி நானே சாஹிப் சந்தோர்கருடன் மசூதியில் அமர்ந்திருந்தார். அப்பொழுது நடந்த அதிசயத்தை பற்றி கேளுங்கள். ஓம் சாய்ராம். எல்லோருக்கும் சுபமுண்டாகட்டும்.